ஏ மாயா, நான் உடனடியா இப்பயே ஊருக்கு போய் ஆகணும். யாத்தா ஃபோன் பண்ணிச்சு தெரியுமா?
ஏன் என்ன அவசரம் இப்போ?
ஏய், ஊர்ல ஒரு சாமியார் வந்திருக்காரு. அவர் மந்திரிச்சு ஒரு தாயத்தை குத்து அதை நம்ம கையில கட்டினா நல்ல வேலை கிடைச்சிருமாண்டி எனக்கு.
என்னடி மங்கம்மா, இந்த மாதிரி மூட நம்பிக்கையெல்லாம் இன்னுமாடி நீ நம்பிக்கிட்டு இருக்க? தைவான்ல கியூ அப்படின்ற ஒரு பொண்ணு வந்து பிரெக்னெண்டா இருந்திருக்காங்க. நீங்க பிரெக்னெண்டா இருக்கீங்க, உங்க வயித்துல இருக்க குழந்தை வந்து நல்லா ஆரோக்கியமா பிறக்கணும் அப்படின்றதுக்காக நாங்க வந்து ஒரு ஆசீர்வாத கூட்டம் நடத்துறோம். நீங்க அதுல வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா உங்க குழந்தை வந்து நல்லா ஆரோக்கியமா அழகா பிறக்கும் அப்படின்னு நம்ப வச்சு இவங்கள ஒரு விதமான மதச்சடங்குக்கு கூட்டிட்டு போய் ஏமாத்திட்டாங்க.
அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் அப்படி என்ன ஏமாத்துனாங்க?
என்ன ஏமாத்திட்டாங்களா? கூட்டிட்டு போய் ஆசீர்வாத கூட்டத்துல உட்கார வச்சு பட்டாசு வெடிச்சிருக்காங்க. இந்த பட்டாசு வெடிச்சதுனால வந்து அந்த விபத்துல சிக்கி அந்த பொண்ணு வயித்துல இருந்த கருவே வந்து களைஞ்சு போச்சாம் தெரியுமா?
அதெல்லாம் ஓகே, ஆசீர்வாதம் பண்றேன்னு கூட்டிட்டு போய் அந்த இடத்துல பட்டாசு எதுக்கு வெடிச்சானுங்க?
எதுக்கு வெடிச்சாங்க அப்படின்னா, பட்டாசு வெடிச்சா அங்க இருக்க தீய சக்திகள்லாம் விலகி நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்கும் அப்படின்னு தைவான் நாட்டுல ஒரு நம்பிக்கை இருக்கு. இதனாலதான் பட்டாசு வெடிச்சு அந்த பொண்ணுக்கு வந்து பிரச்சனையாகி கடைசியில கருவே களைஞ்சிருக்கு.
ஐயோயோ, அந்த பொண்ணு ரொம்ப பாவம் இல்ல மாயா. அப்புறம் அந்த பொண்ணுக்கு என்னதான் நடந்துச்சு?
அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு, என்னோட குழந்தையும் இறந்து போச்சு, எனக்கு நல்ல வேலையும் கிடைக்கல, உடம்புல ரொம்ப காயங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கேஸை போட்டு கடைசியில அந்த கோர்ட் மூலியமா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வந்து நஷ்ட ஈடா வாங்கியிருக்காங்க.
என்னதான் கோர்ட்டுக்கு போய் அமௌண்ட்டை வாங்கினாலும் குழந்தை உயிர் திரும்ப வருமாடி? சரி ஓகே, அப்ப நான் ஆத்தாக்கு ஃபோன் பண்ணி நான் வரலன்னு சொல்லிடுறேன்டி.
இப்பயாவது புரிஞ்சதா, இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள்லாம் நம்பி நம்ம எந்த காரியத்திலும் இறங்கவே கூடாது.
சரி, சாரி.